இரண்டாவது இத்திபா சுன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல என் சுன்னத்தை பிடிக்கிறது இருக்கு இல்லையா, அல் முத்தமஸ்ஸிக், என் சுன்னத்தை பிடிக்கிறதுங்கிறது 50 ஷஹீதுக்கு பிடிச்சு அதை பின்பற்றுறவங்களுக்கு 50 ஷஹீதுக்கு உண்டான நன்மை என்ன கொடுக்கப்படுமோ அந்த நன்மை கொடுக்கப்படும். சுன்னத்தை பிடிச்சு நடக்கிறதுக்கு இருக்கு இல்லையா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க 50 ஷஹீத். ஷஹீதுங்கிறது எவ்வளவு பெரிய அந்தஸ்து. அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்து அல்லாஹ்விற்காக வேண்டி உயிர் தியாகம் செய்த அந்த நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நன்மையை நான் யாருக்கு தரேன்? ஒரு காலம் வரும், அந்த காலத்துல சுன்னத்தை பிடிச்சு நடக்கக்கூடியது. நான் லேசா சொல்லுவேன், நம்முடைய வாழ்க்கையில வளமையா நம்ம உணவை எந்த கையால சாப்பிடுவோம்? இதுல ஒரே ஒரு டெஸ்ட் மட்டும் தான் பண்ணணும். நிய்யத்தை மட்டும் மாத்திட்டா சுன்னத்தா மாறும். ஒரே ஒரு நிய்யத்தை மட்டும் மாற்றிட்டா அது என்னவாக மாறிடும்? சுன்னத்தா மாறிடும். நம்ம வளமையை எந்த கையில சாப்பிடுவோம்? வலது கையில தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொன்னாங்க, குல் பி யமீனி, நீங்க சாப்பிட்டா என்ன செய்யுங்க, வலது கையால சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. நம்ம ஹேபிட்டே அதுதான், நம்முடைய ஆதத்து பழக்கமே அதுதான். எந்த கையால சாப்பிடுவோம்? வலது கையால. இன்னி சாப்பிடும் போது என்ன நியத்தை செய்யணும் தெரியுமா? என்னுடைய ரசூல் வலது கையால சாப்பிட சொன்னாங்க, அதனால நான் வலது கையால சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சுன்னத்தாக மாறும். மீசையை கத்திரிப்பது வழக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீசையை வெட்ட சொன்னாங்க, அதனால நான் வெட்டேன். இது என்னுடைய வழக்கத்திலையும் என்னுடைய வாழ்க்கை நடைமுறையும் இருக்கு. ஆனா நான் என்ன செய்ய போறேன்? நிய்யத்தை மட்டும் மாத்த போறேன். அது சுன்னத்துங்கிற நிய்யத்தை உள்ளத்துல வைக்க போறேன். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, அதனால நான் செய்யறேன் அப்படிங்கிற நிய்யத்தை வைத்தால் அது சுன்னத்தாக இத்திபா சுன்னா, சுன்னத்தை பின்பற்றக்கூடிய அந்தஸ்தில் போய் சேர்ந்து விடுவோம். எந்த காரியம் செய்தாலும் வலதை கொண்டு ஆரம்பிப்பது என்னது? சுன்னத். இயற்கையா செருப்பு போடும்போதே வலது கால தான் ஆரம்பிப்போம். ஏதாவது வாங்கணும்னா வலது கையைத்தான் கொடுப்போம், வலது கையால தான் எந்த பொருளா இருந்தாலும் வாங்குவோம். இன்னும் என்ன செய்யணும்? நியத்து. என்னுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முறையை சொல்லி கொடுத்தாங்க. எந்த முறை? வலதுதான் முற்படுத்த வேண்டும் என்ற வழிமுறையை சொன்னாங்க. நான் அதை பின்பற்ற போறேன், அதை பின்பற்றி என்னுடைய ரசூலுடைய சுன்னத்தை நான் ஹயாத்தாக்க போறேங்கிற நியத்து வைக்கலாம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஒவ்வொரு சுன்னத்துகளையும் பின்பற்றி வாழ வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளுக்கும் நபியினுடைய முஹப்பத்தை சொல்லிக் கொடுங்கன்னா, வஅல்லிமு அவுலாதக்கும் ஹுப்பன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுங்க. எதை கற்றுக் கொடுக்கணும்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார், அவருடைய வழிமுறை என்ன, அவருடைய சுன்னாக்கள் என்ன, அவரை எதை பின்பற்ற சொன்னார், எப்படி பேச சொன்னார், எப்படி அமரச் சொன்னார், எப்படி வாழ்க்கை நடத்த வேண்டும் என்ற வாழ்க்கை வழிமுறையை சொல்லிக் கொடுத்தார். எந்த வாழ்க்கை பாடங்களை யாருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் இறுதி வரையும் நம்முடைய சந்ததிகளை அல்லாஹ் இந்த உம்மத்திலேயே அல்லாஹ் நிலைக்க செய்தல் புரிவானாக. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சுன்னத்துகளை பின்பற்றுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நம்ம வழமையா என்ன செய்யறோம்? நான் இத்திபா சுன்னத், தொழுகை சுன்னத்தை ஹயாத்தாக்கக்கூடிய விஷயத்தை ஒரு சில விஷயங்களை சொல்லி நிறைவு செய்வேன் இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஸல்லா இஸ்னை அஷர ரக்அத்தன் ஃபி யௌமின் வ லைலி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு நாளைக்கு இரவு பகல் ஒரு நாளையில 12 ரக்காத் யார் தொழுகின்றார்களோ சொர்க்கத்தில ஒரு வீட்டிற்கு நான் வாக்குறுதி கொடுக்கிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு நாளைக்கு 12 ரக்காத் யார் தொழுகின்றாரோ அவருக்கு நான் என்ன செய்யறேன்? சொர்க்கத்தில ஒரு வீடுக்கு நான் பொறுப்புதாரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம எல்லாம் தொழுகிறோம், இதை பின்பற்றிட்டா போதும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வாக்குறுதிக்கு சொந்தக்காரர்களாக மாறிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஜ்ருக்கு முன் சுன்னத் எவ்வளவு? 2, துஹருக்கு முன்னால் 4, அசருக்கு முன்னால் 4, மக்ரிபுக்கு பின்னால் 2, இஷாவுக்கு பின்னால் 2. மொத்தம் ஃபஜ்ருக்கு பின்னால் 2, துஹருக்கு முன்னாடி 4 6, அசருக்கு முன்னாடி 4 10, அசருக்கு முன்னாடி சரிதானே? கரெக்டு தானே? இல்லை நான் மாத்திட்டேன். இந்த சுன்னத்துகளை தொழுதால் ஷாஃபி, நான் ஹனஃபி முறையை சொல்லிட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த 12 ரக்காத்துகள் யார் தொழுகின்றார்களோ அந்த தொழக்கூடிய நபர்களுக்கு நான் என்ன செய்கின்றேன்? சொர்க்கத்தில் ஒரு இடத்திற்கு நான் வாக்குறுதி தருகின்றேன் என்றார். இந்த 12 15 விட்டுருங்க, ஒவ்வொரு நேரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுன்னத்துகளை என்ன செய்வோம்? முழுமையாக கடைபிடிப்போங்கிற நிய்யத்தை நம்ம என்ன செய்வோம்? இந்த இடத்துல வைப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். இந்த அருமையான ஒரு நிகழ்வு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அதிகமாக நேசிக்க வேண்டும். யார் அதிகமாக நேசிக்கின்றார்களோ பெருமானாருடைய வாக்குகளுக்கெல்லாம் சொந்தக்காரர்களாக, வார்த்தைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர்களாக அல்லாஹ் பரக்கத்தான வாழ்க்கை கொடுப்பான். நபியுடைய வார்த்தை நபியை நேசிச்சா மட்டும் போதும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிச்சாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்திற்கு நம்ம அழைத்து சென்றுவாங்க. ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யார் சொல்ல கியாமத்து நாள் எப்போ வரும்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி கேட்டாங்க, அத்தா என்ன ரெடி ஆயிட்டீங்களான்னு கேட்டாங்க. கியாமத்து நாளுக்கெல்லாம் நீங்க என்ன ஆயிட்டீங்க, ரெடி ஆயிட்டீங்களா, தயார் ஆயிட்டீங்களான்னு கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்ன வார்த்தை யாரை சொல்ல, நான் பெரிய அமல் எல்லாம் செஞ்சது, நான் பெரிய அமல்களையோ இரவு நேர வணக்கங்களையோ நான் முழுமையா பெரிய ஒரு அமல் எல்லாம் செஞ்ச ஒரு நபருடைய கூட்டத்தில் சேர்ந்த ஆள் இல்லை நான். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் என்கிட்ட இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் என்கிட்ட இருக்கு, யாரை சொல்லலாம் சொன்னா ஹுப்பு, உங்க மேல இருக்கக்கூடிய அன்பு ரொம்ப ஜாஸ்தின்னு சொன்னாங்க. பெரிய அமல் எல்லாம் ஒண்ணும் செய்யல. அந்த சாபி சொன்ன வார்த்தை யார சொல்ல, பெரிய அமல் செய்யல, ஆனா உங்க மேல எனக்கு ரொம்ப நேசம், இந்த உலகத்துல எல்லாவற்றை காட்டிலும் நான் உங்க ரொம்ப பிரியப்படுகின்றேன். உண்மையான முஃமினுடைய அடையாளமும் அதுதான். உண்மையான முஃமினுக்கு உண்டான அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது, இன்கான ஆபா பாபுவா அப்னாவுக்கும், நீங்க பெற்ற, உங்களை பெற்ற பெற்றோர்கள், நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், எந்த தொழில் இல்லை என்றால் நான் அழிந்து போவேன் என்று நீங்கள் நினைக்குகின்ற வியாபாரங்களை காட்டிலும், இது எல்லாவற்றை காட்டிலும் நீங்கள் என்னை நேசிப்பவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான மூமின் அடையாளம். உண்மையான எல்லாவற்றை காட்டிலும் நேசிக்கின்ற அடையாளத்தை பெற்றவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அவரோடு நாளை சொர்க்கத்திலே இருப்பார்கள். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. அருமையான.